வெண்கல பானையில் அரிசி உப்புமா. முதல்ல ஒரு 2.5 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க விடுறேன். வெண்கல பானையில் கொஞ்சமாக லேசாக தட்டை போட்டு மூடிடுங்கோ, கொதிச்சுட்டு இருக்கட்டும். அரிசி ஒரு கொஞ்சம் ஒன்றுக்கும் கொஞ்சமாக ஜாஸ்தி, கொஞ்சமாக துவரம்பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பும் போட்டு அரிசி உப்புமா பண்ணுவாள். கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டு நல்லா உடச்சுன்றுங்கோ. அதை உடச்சிட்டு இன்னொரு பேனில் கடுகு, பெருங்காயம், வரமிளகா, கடலை, பச்சை மிளகாய் எல்லாம் தாளிச்சிட்டு, கருவேப்பிலையும் தாளிச்சிட்டு, அது கூட இந்த உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி பருப்பு அதெல்லாம், அதை போட்டு கொஞ்சமாக வருங்கோ. ரொம்ப சவக்க வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக ஒரு 2-3 மினிட்ஸ் வருங்கோ. அதுக்கப்புறம் மேலாப்பில் தேங்காயும் கொட்டிட்டு இந்த ஜலம் கொதிச்சுட்டுருக்கு பாருங்கோ, அதில் வந்து இந்த உடைச்ச அரிசியை போட்டுடணும். தேவையான அளவு உப்பும் போட்டுடணும் ஜலத்துலேயே. அது வந்து சிம் ஃப்ளேமில் ஒரு 10 to 15 minutes வைங்கோ. நல்லா அது வந்து உதிரி உதிரியாக ஆகிடும் கொஞ்சம் நேரத்தில். இன்றைக்கி தக்காளி சட்னி வெங்காய சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். மீண்டும் சந்திப்போம்.